என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் பத்தாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனத்தின் கடைசி பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அலப்புகிற மூடனோ விழுவான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இதில் கர்த்தருடைய ஆவியானவர் இரண்டு காரியங்களை சுட்டி காட்டுகிறார். மற்றவர்களை குறித்து அலப்பிக்கொண்டே திரிகிறவர்கள், புரளியை பேசுகிறவர்கள், ஏன் மற்றவர்களை பற்றி ஒரு துர்ச்செய்தி இருக்கும் என்று சொன்னால் அதை பற்றியே மற்றவங்கள்ட்ட சொல்லி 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 அதை எல்லா பக்கமும் பரப்பி கொண்டிருப்பாங்க, அலப்பிக்கொண்டே இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில் இப்படிப்பட்டவங்களை நம்ம பார்க்க முடியும். இந்த வீட்டு செய்தியை அந்த வீட்டுக்கு கொண்டு போய் சொல்லுவாங்க, அந்த வீட்டு செய்தியை போய் மற்றவங்கள்ட்ட சொல்லுவாங்க. நண்பர்களுக்குள்ள சண்டை சச்சரவை மூட்டி கொண்டிருப்பாங்க. இவங்க தான் அலப்புகிறவர்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? மூடர்கள் என்று சொல்லி முதலில் உணர்த்தி காட்டுகிறார். அது மாத்திரமல்ல, அப்படி அலப்புகிற காரியத்தை செய்கிறவருடைய முடிவு என்னவாயிருக்கும்? விழுந்து போவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். எதனால் இப்படி மற்றவங்களை குறித்து அலப்பிக்கொண்டே திரிகிறார்கள்? ஏன்னா அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க வாழ்க்கையில் இப்படி நடந்துருச்சு, அப்படி நடந்துருச்சு, அவன் இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான் அப்படின்றது என்ன அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க எப்போ விழுந்து போவாங்க, இதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஆனால் அப்படிப்பட்டவங்க மூடத்தனமான காரியத்தை செய்வது மாத்திரமல்ல, அவர்கள் முடிவிலே விழுந்து போவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, உன் குடும்ப வாழ்க்கையில், வேலை ஸ்தலத்தில், சபையில் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாயா? ஏதோ ஒருவரை குறித்து ஒரு காரியம் உனக்கு தெரிந்து விட்டது. அது ஒருவேளை சொல்ல தகுந்த ஒரு காரியம் இல்லை. ஆனால் அதை போய் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, நான் உங்களுக்கு மாத்திரம்தான் சொல்கிறேன், இப்படி சொல்லி சொல்லியே எல்லார்ட்டையும் சொல்லி கொண்டு இருக்கிறீங்களா? அப்போ உங்கள் நோக்கம் என்னவா இருக்குன்றதை யோசித்து பாருங்கள். அவங்க திருந்தணும்னு நினைக்கிறீங்களா? அல்லது அவங்க ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகணும்னு நினைக்கிறீங்களா? அல்லது அவர்களுடைய வீழ்ச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறதா? நிதானித்து பாருங்கள். இன்றைக்கு அலப்புகிற பல பேர் செய்கிற காரியம் என்ன? குடும்பங்களை சீரழிப்பதற்காகவும் சமாதான குலைச்சல்களை கொண்டு வருவதற்காகவும் தான் அலப்புகிற பல வேலையை செய்வார்கள். குடும்பத்தை சீரழிப்பாங்க, நண்பர்களுக்குள்ள சண்டை சச்சரவு ஏற்படுத்துவாங்க, தேவ சபையில் கலக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பாங்க, ஒருவரோடு ஒருவர் சண்டையிடத்தக்கதான காரியத்தை தூண்டி கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட அலப்புகிறவர்கள் மூடத்தனமான காரியத்தை செய்கிறார்கள். முடிவிலே அவர்கள் வீழ்ந்து போவார்கள். இப்படிப்பட்ட காரியத்தை நாம் எப்பொழுதுமே செய்யக்கூடாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை எல்லா இடத்திலும் சொல்ல ஆரம்பிப்போம். அவருடைய அன்பை சொல்ல ஆரம்பிப்போம், அவருடைய வல்லமையை சொல்ல ஆரம்பிப்போம், அவருடைய வருகை குறித்து பேச ஆரம்பிப்போம். மாறாக இப்படிப்பட்ட அலப்புகிற காரியங்களுக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.